Gold rate அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணும்போது க- தங்கத்துக்கான கஸ்டம் டியூட்டியை கம்மி பண்ணாங்க. அந்த டைம்ல சடனாக gold ரேட் வந்து கம்மியாச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இந்த பீரியட்ல நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபாய் அப்படின்னு ஒரு கிராம் தங்கம் அஹ், வித்துட்டு இருக்காங்க. ஸோ நேற்றை விட பத்து ரூபாய் கம்மியாக இருந்தாலும் கூட இந்த ஒரு மாசத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது கிராஜுவலாக தங்கம் கூட்டிகிட்டே தான் இருக்கு. ஸோ gold மார்க்கெட் இன்னும் வரக்கூடிய காலத்துல எப்படி இருக்க போகுது சார்?
ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த gold இம்போர்ட் டியூட்டி பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு பர்சண்ட்டாக இருந்ததை ஆறு பர்சண்ட்டாக குறைச்சாங்க ஃபினான்ஸ் மினிஸ்டர் மேடம். அது குறைச்ச உடனே இமீடியட்டாக ஒரு ப்ரைஸ் ரிடக்ஷன் இருந்தது. பட் குளோபல் டிமாண்டு சப்ளை இருக்கிறதுனாலையும் ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ் இருக்கிறதுனாலையும் திரும்பவும் அப்படியே இறங்குனது அது மெல்ல மெல்ல திரும்பவும் ஏற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபெஸ்டிவல் சீசன் டியூ இருக்குது. இப்போ நம்ம வந்து ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கோம். நவம்பர் மாதம் நம்ம அக்டோபர் மாதம் நம்ம கொண்டாடுற தீபாவளி இருக்குது. ஸோ இந்த தீபாவளியை ஒட்டி நிறைய பேர் வந்து தங்கம் வந்து நிறைய பேர் வாங்குவாங்க இந்த ஃபெஸ்டிவல் சீசன் போது. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் gold ப்ரைஸஸ் இறங்குனது திரும்பவும் ஏறுறதுக்கு ஆரம்பிச்சிடும் கண்டிப்பாக.
ஆஹ் இப்போ ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ்னாலையும் இந்த gold ரேட் அப்படிங்கிறது ஜாஸ்தி ஆகுதுன்னு சொன்னீங்க. ஸோ அதெல்லாமே வந்து எப்போ சால்வ் ஆகும்னு நமக்கு தெரியாது. ரஷ்யா உக்ரைன் போராகட்டும் இல்லை மற்ற விஷயங்கள் எப்போ சால்வ் ஆகும்னு நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது கோல்டில் முதலீடு செய்யணும்னு நினைக்கிறவங்க இப்போ முதலீடு செய்யலாமா சார்?
இல்லை, அதான் நம்ம நான் முதல்ல சொன்ன மாதிரி gold வந்து ஆல்வேஸ் ஒரு சேஃப் ஹெவன் மேடம். எப்போ வேணும்னாலும் நம்ம கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பட் நம்மளோட டோட்டல் போர்ட்ஃபோலியோ அசட் அலோகேஷன் அப்படிங்கிற பாணியில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் நம்ம கோல்டோட அலோகேஷனில் நம்மளுக்கு வச்சுக்கலாம். முக்கியமாக பொன் குழந்தைகள் இருக்கிற வீட்டில் வந்து கோல்டை வந்து காயினாவோ இல்லை soverign gold பாண்டாவோ இல்லை இடிஎஃபாவோ வாங்கி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா gold ப்ரைஸஸ் ஏறும்போது அது வந்து அவங்களுக்கு அந்த கூலி சேதாரம் இல்லாத ஒரு மெச்சூரிட்டியாக அவங்களுக்கு இருக்கும். இந்த கோல்டுக்கு ரேட்டு ஏறுறதுக்கு இது மட்டும் காரணம்னு நம்ம சொல்லிட முடியாது. இப்போ இந்தியா லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா இம்போர்ட் டியூட்டி குறைச்சதுனால gold ப்ரைஸஸ் இறங்கிட்டு திரும்பவும் ஏறுது. இன்டர்நேஷ்னல் gold ப்ரைஸஸ் என்ன வச்சுருக்காங்களோ அதை வச்சு இருக்குது. ப்ளஸ் டிமாண்டு சப்ளை, கோல்டோட டிமாண்ட் சப்ளை என்ன இருக்கோ அது மூலமாக இருக்குது. இல்லைன்னா ருப்பி டாலர் எக்ஸ்சேஞ்ச் ரேட்டு மாறிச்சு அப்படின்னாலும் gold ப்ரைஸஸில் தான் இம்பேக்ட் பண்ணும். இதே மாதிரி யூஎஸோட டாலரும் ஸ்ட்ரென்தன் ஆச்சுன்னா gold ப்ரைஸஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக குறையும் இல்லை கூடும். இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் இருக்குது. ப்ளஸ் ரொம்ப முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா gold வந்து ஒரு குளோபல் கரன்சி மாதிரி அவங்க டீல் பண்ணுறாங்க.
இதை வந்து எல்லா சென்ட்ரலைஸ்டு பேங்க்ஸும் பெரிய லெவலில் கோல்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஏன்னா அதுதான் ஈஸிலி ட்ரேடபிள் கமாடிட்டி அப்படிங்கிறதுனால. அதனால பார்த்தீங்க அப்படின்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஒரு ரைசிங் மூமெண்டமில் தான் இருக்கும். பட் ஆனால் அதோட ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்து இந்த டிமாண்ட் சப்ளையோட கேப்பை வச்சு கொஞ்சம் குறையிறதுக்கும் ஆரம்பிக்கும். இப்போ உதாரணத்துக்கு கோல்டை வந்து ரா மெட்டீரியலாக யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸு இவங்க வந்து கோல்டோட ஆல்டர்னேட்டிவ் என்ன இருக்கோ அதை வந்து சேஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா கோல்டோட ப்ரைஸ் ஏறிட்டே இருந்ததுன்னா அவங்க சேஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படிங்கும்போது கோல்டோட ப்ரைஸஸ் கொஞ்சம் இறங்குறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ ஒரு லாங்கர் டேர்மில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கோல்டோட ப்ரைஸஸ் வந்து ஏறுமுகமாக தான் இருக்கும். For that matter any commodity ஏறிட்டு தான் இருக்கும்.
அஹ் நீங்க வந்து gold இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லும் போது டிஜிட்டல் gold பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க சார். இப்போ போன வாரம் அந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வெளியான அப்போல்லாம் கூட மார்க்கெட் கரெக்ஷன்ஸ் நம்ம பார்த்தோம். மார்க்கெட் வந்து நிறைய ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருந்தது. அப்படி இருக்கும் பட்சத்தில் மக்களுக்கு gold பீஸோ இல்லை gold E T F மாதிரியான விஷயத்துல டிஜிட்டல் கோல்டில் இன்வெஸ்ட் பண்றதுல ஒரு தயக்கம் இருக்குமா சார்?
இல்லை, டிஜிட்டல் கோல்டோடது இந்தியாவை பொறுத்தளவு அதோட டிமாண்டும் சரி, அதோட கஸ்டமர்ஸ் காமிக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டும் சரி, அது கூடிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இந்த soverign gold bond government release பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து soverign gold bond ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அக்டோபரில் ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிற ப்ரைஸஸில் அவங்க soverign gold bond ஃபஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க. அப்போ முதல் விடும்போது two point seven five percentage yearly interest இருந்தது. இப்போ two point five percentage interest இருக்குது. இப்போ அந்த soverign gold bond வந்து இப்போ ரீசெண்டாக மெச்சூரிட்டி ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு வாங்கினது கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு மெச்சூரிட்டி ஆயிருக்கு. டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நூறு கிராம் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருப்பார். இப்போ வித்தாருன்னா, இப்போ ரிடம்ஷன் பண்ணியிருந்தாருன்னா ஆறு லட்சத்தி பதிமூணாயிரம் ரூபா, which means மூணு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபா அவருக்கு ப்ராஃபிட்டு. இதை டைரெக்டாக நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ten point eight eight percentage நம்மளுக்கு கிடைக்கும். இந்த நான் சொல்கிற அந்த two point seven five percentage இன்ட்ரெஸ்ட்டையும் சேர்த்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த டென் டு லெவன் பர்சன்டேஜுங்கிறது இது வந்து ஒரு சேஃபரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, லாங்கர் டேர்மில் அது ஒரு நல்ல ரிட்டர்னாக தான் கருதப்படுது. என்ன பேங்க் போஸ்ட் ஆஃபீஸை பொறுத்தளவு எயிட் பர்சன்டேஜ் இருக்குது, மியூச்சுவல் ஃபண்டில் வரணுங்கும் போது ரிஸ்க் இருக்குது. இது ஆர்பிஐ பேக்குடுன்றதுனால இந்த soverign gold பாண்டுக்கு நல்ல டிமாண்டே இருக்குது. அதனால இது ரைஸில் தான் இருக்கும். இது ஒரு பக்கம். ரெண்டாவது பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டை வந்து மல்டி அசட் ஃபண்டு அப்படின்ற ஃபண்டில் இப்போ எல்லா கம்பெனிஸும் நிறைய மல்டி அசட் ஃபண்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் கோல்டோட இன்வெஸ்ட்மெண்ட்டை அந்த மல்டி அசட் ஃபண்டில் வச்சுக்குப்பாங்க. Twenty five percentage gold, twenty five percentage debt, fifty percentage equity வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுலையும் அவங்க கோல்டோட அலோகேஷன் இருக்கிறதுனால அதுக்கும் டிமாண்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ பேப்பர் கோல்டை பொறுத்தளவு கோயிங் ஃபார்வர்டு கூட இருக்குது. ப்ளஸ் இன்வெஸ்டர்ஸுக்கு இப்போ நிறைய அவேர்னஸ் வந்துருச்சு. நம்ம நம்ம பண்ணக்கூடிய பேட்டிகள், வீடியோக்கள், இதன் மூலமாக ராதர் தேன் ஃபிசிக்கல் கோல்டாக வாங்குறதுக்கு பதிலாக நிறைய பேர் இப்போ காயின்ஸாக வாங்குறாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து கோல்டை வந்து டிஜிட்டலாக இடிஎஃபாவோ பீஸாவோ இல்லை soverign gold பாண்டாவோ வாங்கிக்கிறாங்க. ஏன்னா இதன் மூலமாக அந்த தெஃப்ட்டு ப்ளஸ் அந்த கூலி சேதாரத்துக்கான காஸ்ட் ரிடக்ஷன் அப்படிங்கிறது பெரிய லெவலில் அவங்களுக்கு குறையிறத நம்ம பார்க்குறோம்.
அதே மாதிரி அமெரிக்காவோட வங்கியில செப்டம்பர் மாதம் இறுதிக்குள்ள வட்டியை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை அப்படி வட்டியை குறைக்கிறாங்க அப்படின்னா அது தங்கத்தோட விலையில என்ன மாதிரியான ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் சார்?
இல்லை, அவங்களோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சதுன்னா திரும்பவும் கோல்டோட ப்ரைஸஸ் வந்து ஏறுறதுக்கு தான் பார்க்கும். அதாவது பேசிக் எக்கனாமிக் கான்செப்ட் என்ன அப்படின்னா, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் குறையும் போது அதை விட ஹையர் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தரக்கூடிய ஃபண்ட்ஸுக்கு போகிறது தான் குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஸ்ட்ராட்டஜியே. அதில் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் குறைச்சாங்கன்னா கோல்டோட ப்ரைஸஸ் திரும்பவும் ஏறுறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது.
அப்போ தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க செப்டம்பருக்கு முன்னாடி வாங்கினா கொஞ்சம் பெட்டரா இருக்கும் இல்லையா சார்?
இல்லை, இப்போ ப்ரிசைஸாக அந்த செப்டம்பருன்ற ஒரு பீரியடை வச்சு சொல்ல முடியாது. நான் தான் சொன்னேன் இல்லையா, அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபரில் தீபாவளி வருது. ஸோ தீபாவளியை ஒட்டி திரும்பவும் ப்ரைஸஸ் ரைஸ் தான் ஆகும். அதனால இப்போ பர்டிகுலர் டைம் ஃப்ரேம்னு பார்க்காம இன்னிலிருந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் செவன் இயர்ஸ் அவங்க பார்க்குறத தான் நம்ம பார்க்கணும். என்ன கோல்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எண்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும், நான் சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷத்தோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா nine point two eight percentage இருக்குது கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்கு. ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி மூ இருபத்தி மூணு வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு nine point five one percentage கிடைச்சிருக்கு. ஸோ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா நைன் டு டென் பர்சன்டேஜ் கோல்டில் வந்து கிடைச்சிட்டு இருந்தது. முன்ன வந்து கோல்டில் வந்து ஒரு எயிட் பர்சன்டேஜ் தான் கிடைச்சிட்டு இருக்கும். இப்போ வந்து குளோபல் இக்கோ கிரைசிஸ்னால கோல்டை எல்லாருமே வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறதுனால இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கூடுது நம்மளுக்கு.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.